நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணை நலம். மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். விளக்கம்: இல்வாழ்க்கைக்கு தக்க நற்பண்பு மனைவியிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதாயினும் பயனில்லை.
வணக்கம், மூன் மீடியா செய்திகள். இன்றைய தலைப்புச் செய்திகள். லாரி உரிமையாளர் வீட்டில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகை பணம் திருட்டு. மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. தனியார் மதுபான கடையில் கலால் துறையினர் திடீர் ஆய்வு. காதலர் தினத்தை ஒட்டி சிறப்பு சலுகை அறிவித்த நிலையில் நடவடிக்கை. சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற வாரிசுதாரர்கள் கைது, போலீசாருடன் தள்ளுமுள்ளு. இனி விரிவான செய்திகள். துத்திப்பட்டு லாரி உரிமையாளர் வீட்டில் பத்து லட்சம் ரூபாய் நகை பணத்தை திருடிச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி துத்திப்பட்டு மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் விஜயகாந்த். இவர் சொந்தமாக லாரி வைத்து ஓட்டி வருகிறார். இவரின் தந்தை கலியமூர்த்திக்கு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டது. எனவே அவரை குடும்பத்தினர் சிகிச்சைக்காக கதிர்காமம் அரசு பொது மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு அவர் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் விஜயகாந்த் தனது தந்தையின் மருத்துவ செலவிற்காக பணம் எடுக்க வீட்டுக்கு வந்துள்ளார். அப்பொழுது வீட்டின் அலமாரியை திறந்து பார்த்தபொழுது அதில் வைத்திருந்த ஏழரை சவரன் நகை மற்றும் எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் வீடு முழுவதும் தேடி பார்த்தார், கிடைக்கவில்லை. விஜயகாந்த் குடும்பத்தினர் வழக்கமாக வெளியே செல்லும் பொழுது வீட்டின் முன்பு உள்ள மேட்டின் அடியில் வீட்டு சாவியை வைத்து செல்வது வழக்கம். இதை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் யாரோ சாவியை எடுத்து வீட்டை திறந்து நகை பணத்தை திருடிச் சென்றது தெரிய வந்தது. அவற்றின் மதிப்பு பத்து லட்சம் ரூபாய் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இது குறித்து அவர் சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். புகாரை அடுத்து போலீசார் கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து மர்ம நபர்களை அடையாளம் காணும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி சட்டமன்றத்தை முற்றுகையிட்ட நகராட்சி வாரிசுதாரர்கள். புதுச்சேரி நகராட்சி வாரிசுதாரர்கள் நூற்றி இருபத்தி மூன்று பேருக்கு கருணை அடிப்படையில் உடனடியாக பணி வழங்க கோரி இன்று காலை முதல் சட்டமன்ற வாயில் முன்பாக பெரும் முற்றுகை போராட்டம் நடைபெற்று வருகிறது. வாக்குறுதியை நிறைவேற்ற முதலமைச்சர் அளித்த வாக்குறுதியின்படி தங்களுக்கு உடனடியாக பணியாணை வழங்க வேண்டும் என போராட்டக்காரர்கள் முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வருவதற்கு முன்பே இந்த பணி நியமனங்களை முடிக்க வேண்டும் என்பதில் வாரிசுதாரர்கள் உறுதியாக உள்ளனர். வாரிசுதாரர் நல சங்கத்தை சேர்ந்த சத்யன் மற்றும் பிரபு தலைமையில் நூற்றுக்கணக்கானோர் திரண்டுள்ளதால் அந்த பகுதியில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. எங்கள் வாழ்வாதாரத்திற்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கின்றோம். அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்ட களத்தில் உள்ளவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். காவல்துறையினருக்கும் வாரிசுதாரருக்கும் இடையே பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட காரணத்தினால் அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். புதுச்சேரியை சுற்றியுள்ள நெடுஞ்சாலை பகுதிகளில் விதிகளுக்கு புறம்பாக குறைந்த இடைவெளியில் இயங்கும் மூன்று சுங்கச்சாவடிகளை உடனடியாக அகற்றக்கோரி அனைத்து வாகன உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் சங்கம் மற்றும் சமூக அமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட வந்த நிலையில் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை சமீபத்தில் திறக்கப்பட்டது. இந்த சாலையானது சுமார் முப்பது கிலோமீட்டர் வரை புதுச்சேரி வழியாக செல்கிறது. இதில் புதுச்சேரி எல்லை பகுதியான விழுப்புரம் மாவட்டம் கெங்கிராம்பாளையத்தில் ஒரு சுங்கச்சாவடியும், அடுத்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புதுச்சேரி மாநில சேலியமேடு பகுதியிலும், அதேபோல் புதுச்சேரி திண்டிவனம் சாலை மொரட்டாண்டி பகுதியிலும் ஒரு சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதிகளின்படி ஒரே திசையில் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை இரண்டு சுங்கச்சாவடிகள் இடையே குறைந்தபட்சம் அறுபது கிலோமீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும். ஆனால் புதுச்சேரியை சுற்றியுள்ள இந்த மூன்று சுங்கச்சாவடிகளும் மிக குறைந்த இடைவெளியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இதனால் புதுச்சேரி வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர் என கூறி தொடர்ந்து பல்வேறு தரப்பினர் சுங்கச்சாவடி அருகே அவ்வப்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனிடையே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட சுங்கச்சாவடிகளை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுச்சேரி மாநில அனைத்து மோட்டார் வாகன உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் சங்கம் மற்றும் சமூக அமைப்புகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் வழுதாவூர் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட சென்றபொழுது போலீசார் தடுப்புகளை அமைத்து அவர்களை தடுத்தனர். இதனால் முற்றுகையிட வந்தவர்கள் கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரியில் ஒப்பந்த ஆசிரியர்கள் போராட்டம் இருபத்தி ஓராவது நாளை எட்டியது. தேசிய தலைவர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் நேரில் ஆதரவு. புதுச்சேரியில் பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒப்பந்த ஆசிரியர்கள் மேற்கொண்டு வரும் காத்திருப்பு போராட்டம் இன்று இருபத்தி ஓராவது நாளை எட்டியுள்ளது. நாளுக்கு நாள் வலுப்பெற்று வரும் இந்த போராட்டத்திற்கு தற்பொழுது தேசிய அளவிலான ஆதரவும் பெருகி வருகிறது. இன்றைய போராட்ட களத்தில் ஆந்திர மாநிலத்திலிருந்து வருகை தந்த அனைத்திந்திய ஆசிரியர் சங்கத்தின் தேசிய தலைவர் திரு கட்டி நரசிம்ம ரெட்டி அவர்கள் நேரில் கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு தனது ஆதரவை தெரிவித்தார். அப்பொழுது அவர் பேசுகையில், ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கைகளை அரசு இனியும் அலட்சியப்படுத்தக்கூடாது, பணி பாதுகாப்பை உறுதி செய்வது அரசின் கடமை என வலியுறுத்தினார். ஆசிரியர்களின் இந்த போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தனது ஆதரவை தெரிவித்துள்ளது. போராட்ட களத்திற்கு வருகை தந்த விசிகா மாநில துணை பொதுச் செயலாளர் திரு பாவாணன் அவர்கள் ஆசிரியர்களின் போராட்டத்தை பாராட்டி வாழ்த்தி பேசினார். விளிம்பு நிலையில் இருக்கும் ஒப்பந்த ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்தை அரசு உடனடியாக உறுதி செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். கடந்த பல ஆண்டுகளாக பணிபுரியும் இருநூற்றி தொண்ணூத்தி இரண்டு ஒப்பந்த ஆசிரியர்களை எவ்வித நிபந்தனையும் இன்றி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அரசு முன்னதாக அளித்த வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இருபத்தி ஓரு நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தினால் புதுச்சேரி அரசுக்கு அழுத்தம் அதிகரித்துள்ளது. வெளி மாநில தலைவர்களின் வருகையும் உள்ளூர் அரசியல் கட்சிகளின் ஆதரவும் இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றுள்ளது. புதுச்சேரியில் காதலர் தினத்தை முன்னிட்டு விதிகளுக்கு எதிராக ஆஃபர் அறிவித்த தனியார் மதுபான கடையில் கலால் துறையினர் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் சுற்றுலா தலத்தில் முதன்மையானதாக விளங்குவதால் தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். மேலும் தொடர் விடுமுறை பண்டிகை காலங்களில் எண்ணற்ற சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு குவிந்து விடுகின்றனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டை தொடர்ந்து பொங்கல் பண்டிகை முடிந்துள்ளது. அதற்குள்ளாக இந்த மாதம் காதலர் தினம் வரவுள்ளது. இதனை கொண்டாடும் வகையில் நட்சத்திர விடுதிகளில் ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகிறது. புதுச்சேரியில் பிரான்ஸ் போன்ற வெளிநாடுகளின் மதுபானங்கள் குறைந்த விலையில் தரமானதாக கிடைப்பதால் பல்வேறு நாடுகள், மாநிலங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வந்து விடுதியில் தங்கி மது அருந்திவிட்டு செல்கின்றனர். இதனால் மதுபான கடைகளுக்கிடையே பல்வேறு போட்டிகள் நிலவி வருகிறது. ஒரு மதுபான கடை உள்ள இடத்தின் அருகிலேயே மற்றொரு மதுபான கடைகளும் திறக்கின்றன. தற்பொழுது காதலர் தினத்தை முன்னிட்டு காதலர்களை வரவேற்கும் விதமாக சில மதுபான கடைகளில் புதிய ஆஃபர்களை கடை நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த கலால் துறை தாசில்தார் ராஜேஷ் கண்ணா இரவு திடீரென புதிய ஆஃபர் அறிவித்த கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் மதுபான கடையில் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது ஒன்று வாங்கினால் மற்றொன்று இலவசம் என ஆஃபர் விலையில் மதுபானங்கள் விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. இது கலால் விதிகளுக்கு எதிரானது எனவும் மதுபானங்கள் ஆஃபர் விலையில் கொடுக்கக்கூடாது எனவும் அவ்வாறு கொடுத்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் அந்த கடைக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் வழங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் கடை நிர்வாகம் தாங்கள் அறிவித்த ஆஃபர்களை வாபஸ் பெற்றது. கலால் துறை அதிகாரிகளின் இந்த திடீர் ஆய்வால் மதுபான கடை உரிமையாளர்கள் கலக்கம் அடைந்துள்ளனர்.
புதுச்சேரியில் வருகின்ற பனிரெண்டாம் தேதி வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம் தெரிவித்துள்ளார். தொழிலாளர் சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் நாளை மறுநாள் தொழிலாளர் வேலை நிறுத்த போராட்டம் நடக்கிறது. இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் மத்திய தொழிற்சங்கங்கள், வங்கி ஊழியர்கள், சுரங்க தொழிலாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், பாதுகாப்பு தளவாட தொழிலாளர்கள் என பல்வேறு தொழிற்சங்கத்தினர் பங்கேற்கின்றனர். புதுச்சேரியிலும் நாளை மறுநாள் வேலை நிறுத்த போராட்டம் நடக்கிறது. இதுகுறித்து இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம் நிருபர்களிடம் பேசுகையில், நாளை மறுநாள் நடைபெறும் வேலை நிறுத்த போராட்டத்தில் நாடு முழுவதும் முப்பது கோடி தொழிலாளர்கள் பங்கேற்கின்றனர். புதுவையின் மக்கள் தொகையில் சுமார் ஐந்து லட்சம் பேர் அமைப்பு சாரா தொழிலாளர்கள்தான். புதுவையில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான சமூக பாதுகாப்பு சட்டம் அமல்படுத்தவில்லை என என்ஆர் congress பாஜக அரசு தொழிலாளர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறது என்றும், பாஜக தேர்தல் அறிக்கையில் ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என அறிவித்திருந்தனர். ஆனால் ஒப்பந்த ஆசிரியர்கள், நர்சுகள், ஆஷா பணியாளர்கள், பொதுப்பணித்துறை ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அவர்களின் சம்பளத்தை உயர்த்தியது சாதனை அல்ல. தொழிலாளர்கள் உரிமையை பாதுகாக்க வேண்டிய தொழிலாளர் துறையில் முழு நேர ஆணையர் இல்லை. இதையெல்லாம் கண்டித்து நாளை மறுநாள் வேலைநிறுத்த போராட்டம் நடக்கிறது. வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்கும் தொழிற்சங்கத்தினர் பஸ், ஆட்டோ, டெம்போ வாகனங்களை இயக்க மாட்டார்கள், பணிக்கும் செல்ல மாட்டார்கள், தொழிற்பேட்டைகள் இயங்காது. இந்த போராட்டத்திற்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் முழு ஆதரவு தெரிவித்துள்ளது. போராட்டத்தை ஒட்டி புதுவை பஸ் நிலையம், திருக்கனூர், வில்லியனூர், பாகூர், சேதராப்பட்டு, நெட்டப்பாக்கம், அரியாங்குப்பம், காரைக்கால் உட்பட ஒன்பது மையங்களில் மறியல் நடக்கிறது. இந்த போராட்டத்தில் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைதாவார்கள். போராட்டத்தில் congress, திமுக எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். காரைக்காலுக்கு வருகின்ற பதினான்காம் தேதி வருகை தரும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா காரைக்காலில் நடைபெறும் bjp பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார் என்று சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார். புதுச்சேரியில் பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஆறாவது கூட்டம் மூன்றாவது முறையாக பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு சட்டப்பேரவை கூடத்தில் கூடுகிறது. அன்றைய தினம் இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்கிறார். இதனையொட்டி சட்டமன்ற அரங்கினை சபாநாயகர் செல்வம் நேரில் சென்று ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பனிரெண்டாம் தேதி கூடும் சட்டமன்ற கூட்டத்தில் முதல்வர் ரங்கசாமி இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்வதாக கூறினார். வரும் பதினான்காம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா காரைக்கால் வருகிறார். திருச்சியிலிருந்து காரைக்காலுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகிறார். காரைக்கால் சந்தை திடலில் பாஜக பொதுக்கூட்டத்தில் காலை பதினொன்று முப்பது மணிக்கு உரையாற்றுகிறார். அதன் பிறகு தனியார் விடுதியில் பாஜக நிர்வாகிகளின் கூட்டம் நடக்கிறது. மாலை நான்கு முப்பது மணிக்கு ஹெலிகாப்டர் மூலம் திருச்சி செல்கிறார் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும் பதினான்காம் தேதி காரைக்கால் வருகை தருவதை முன்னிட்டு காரைக்கால் நகராட்சி சந்தை திடலில் பொதுக்கூட்ட அரங்கம் அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. பொதுக்கூட்ட மேடை அமைப்பு ஏற்பாடுகளை பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் நேரில் ஆய்வு. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் வரும் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள பாஜக பொதுக்கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்று உரை நிகழ்த்தவுள்ளார். இதில் காரைக்கால் நகராட்சி புதிய வார சந்தை திடலில் பாஜக பொதுக்கூட்ட மேடை மற்றும் அரங்கம் அமைக்கும் பணிகள் தொடங்கி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. பொதுக்கூட்ட மேடை மற்றும் அரங்கம் அமைக்கும் பணிகளை பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் கட்சி நிர்வாகிகளுடன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பொதுக்கூட்டம் நடைபெறும் சந்தை திடல் முழுவதும் தாழ்வான பகுதிகளில் மணல் நிரப்பப்பட்டு சமன்படுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல பொதுக்கூட்டத்தில் வருகை தரும் கட்சியினர் வெயிலில் இருந்து பாதுகாக்கும் வகையில் மேற்கூரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்கும் வகையில் தேவையான அடிப்படை வசதிகளும் குறிப்பாக வாகன நிறுத்தம் போன்ற அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் அவர்கள் பொதுக்கூட்டம் நடைபெறும் அரங்கிற்கு தேவையான அத்தனை ஏற்பாடுகளையும் உரிய நேரத்தில் செய்து முடிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் பொழுது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணபதி, செய்தி தொடர்பாளர் அருள்முருகன், மாவட்ட தலைவர் முருகதாஸ், திருநள்ளாறு தொகுதி தலைவர் பாலமுருகன் உள்ளிட்ட மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் பங்கேற்றனர். புதுச்சேரி அரசு சிலம்ப கலையை அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டாக அறிவித்திட வேண்டும் என்று புதுச்சேரி விளையாட்டு வீரர்கள் நலச்சங்கம் மற்றும் Tamil தேசிய பேரியக்கம் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிலம்ப கலையை அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டாக புதுச்சேரி அரசு உடனடியாக ஏற்று அறிவித்திட வேண்டும் என கோரிக்கை விடுத்து புதுச்சேரி விளையாட்டு வீரர்கள் நலச்சங்கம் மற்றும் Tamil தேசிய பேரியக்கம் மற்றும் புதுச்சேரி சிலம்பம் மற்றும் அடிமுறை சங்கம் சார்பில் புதுச்சேரி விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. புதுச்சேரி கல்வித்துறை வளாகத்தில் உள்ள விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திற்கு இன்று வந்த புதுச்சேரி விளையாட்டு வீரர்கள் நலச்சங்க தலைவர் கராத்தே வளவன், Tamil தேசிய பேரியக்க துணை பொதுச் செயலாளர் அருணபாரதி, Tamil தேசிய பேரியக்கம் புதுச்சேரி சிலம்பம் மற்றும் அடிமுறை சங்க பொறுப்பாளர் அன்பு நிலவன், தெய்வ Tamil பேரவை ஒருங்கிணைப்பாளர் ராஜாராம் உள்ளிட்டோர் வீர ஆஞ்சநேயர் தற்காப்பு கலைக்கூடம் தலைவர் அரவிந்த், புதுச்சேரி ஓக்கோட்டோரியன் தற்காப்பு கலை சங்க தலைவர் சுந்தர்ராஜன், புதுச்சேரி அடிமுறை சங்க தலைவர் சுந்தரபாண்டியன், விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் துணை இயக்குநர் வைத்தியநாதன் ஆகியோரை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினர். தமிழர்களின் பாரம்பரிய சிலம்பம் விளையாட்டை புதுச்சேரியில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பயின்று வருகின்றனர். சிலம்ப கலையை வளர்த்தெடுக்கும் வகையில் பல்வேறு விளையாட்டு வீரர்கள் சங்கங்கள் அமைத்து சிலம்ப கலையை போட்டிகளில் பங்கேற்று புதுச்சேரிக்கும் பெருமை தேடி கொடுத்து கொண்டிருக்கின்றனர். புதுச்சேரி மண்ணின் மக்கள் வீரக்கலையான சிலம்பம் விளையாட்டும் புதுச்சேரி அரசால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பது தமிழர்களின் மிக பெரும் எதிர்பார்ப்பாகும்.
அதேபோல தமிழர்களின் தாயகமான புதுச்சேரியில் சிலம்பம் விளையாட்டுக்கு புதுச்சேரி அரசு அங்கீகாரம் செய்ய வேண்டும் என கோரி பல்வேறு அமைப்புகளுடனும் மாணவர்களுடனும் இணைந்து கடந்த ஒன்பதாம் தேதி அன்று புதுச்சேரியில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்தியும் தங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். தற்பொழுது இது தொடர்பான கோப்பு புதுச்சேரி விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திடம் உள்ளது. இதனை சரிபார்த்து விரைவில் சிலம்பக்கலைக்கு உரிய அங்கீகாரம் வழங்கி இந்த கல்வியாண்டிலேயே மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளிட்ட சலுகைகளை பெற்றிட தாங்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம் என்று அம்மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
சொந்த ஊருக்கு நுழைய தடை. வீராம்பட்டினம் பஞ்சாயத்து தலைவரின் அஜாக்கிரதையை கண்டித்து வழக்கறிஞர் லெனின் புகார். புதுச்சேரி வீராம்பட்டினம் மீனவ கிராமத்தை சேர்ந்த பிரியங்கா என்ற பெண் தனது சொந்த ஊருக்கு நுழைய தடை விதிக்கப்பட்டதை கண்டித்தும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிட்டு ஊர் மக்கள் முன்னிலையில் அவதூறு பரப்பிய பஞ்சாயத்து தலைவர் விஸ்வநாதன் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் வழக்கறிஞர் லெனின் செய்தியாளர்களை சந்தித்தார். வீராம்பட்டினத்தில் பிறந்து வளர்ந்த பிரியங்கா பூம்புகாரை சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்திருந்தார். அவரது கணவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் பிரியங்கா தனது சொந்த ஊரான வீராம்பட்டினத்திற்கு திரும்பியுள்ளார். அப்பொழுது தன்னைத்தானே பஞ்சாயத்து தலைவர் என்று கூறிக்கொள்ளும் விஸ்வநாதன் என்பவர் பிரியங்காவை ஊருக்குள் அனுமதிக்க மறுத்துள்ளார். இது தொடர்பாக கடந்த ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று ஊர் முழுவதும் ஒலிபெருக்கி மூலம் பிரியங்காவின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து அவதூறாக பிரச்சாரம் செய்துள்ளார். தனிப்பட்ட விவகாரங்களில் பஞ்சாயத்துகள் தலையிடக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மீறி கடந்த ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று சுமார் எழுநூறு பேர் முன்னிலையில் பிரியங்காவின் வாழ்க்கையை விசாரிக்கப் போவதாக விஸ்வநாதன் அறிவித்துள்ளார். பொதுமக்களின் அறிவுரைகளையும் மீறி அவர் இவ்வாறு செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பின்னால் பெரும் பணபலம் இருப்பதாக வழக்கறிஞர் லெனின் குற்றம் சாட்டினார். பூம்புகார் கிராமத்தில் தடை செய்யப்பட்ட சுருக்கு வலையை பயன்படுத்தி சட்டவிரோதமாக பல கோடி ரூபாய் வருமானம் ஈட்டப்படுவதாகவும் இதில் ஒரு பங்கு விஸ்வநாதுக்கு செல்வதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே பூம்புகார் தரப்பினருக்கு ஆதரவாக செயல்பட்டு சொந்த ஊர் பெண்ணை பழிவாங்கும் நோக்கில் அவர் செயல்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர், ஆளுநர் மற்றும் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதற்கிடையில் கடந்த ஒன்றாம் தேதி பிரியங்கா மற்றும் அவரது தரப்பினர் கடுமையாக தாக்கப்பட்டனர்.
இதுகுறித்து அவசர அழைப்பு நூறுக்கு அழைத்து புகார் அளித்தும் அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்ய தயங்கி உள்ளனர். தற்பொழுது இந்த விவகாரம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய வழக்கறிஞர் லெனின், நீதிபதி அவர்களிடம் அனைத்து ஆதாரங்களையும் தெளிவாக சமர்ப்பித்துள்ளோம். காவல்துறையின் பதிலுக்காக காத்திருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு சாதகமான நல்ல நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் என தெரிவித்தார். கொரோனா பேரிடர் காலத்தில் சுகாதாரத்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி புதுச்சேரிக்கு பிரதமர் வருகையின் பொழுது கருப்பு ஆடை அணிந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தேசிய மக்கள் முன்னணி அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரியில் கொரோனா பேரிடர் காலத்தில் சுகாதாரத்துறையில் பணிபுரிந்த செவிலியர்கள் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி தேசிய மக்கள் முன்னணி கட்சி சார்பில் ஆலோசனைக் கூட்டம் புதுவை தமிழ்ச் சங்கத்தில் இன்று நடைபெற்றது. தேசிய மக்கள் முன்னணி தலைவர் சுவாமிநாதன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், பொதுநல அமைப்பினர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசிய சுவாமிநாதன், மத்திய அரசின் பரிந்துரையின்படி சுகாதாரத்துறையில் உள்ள காலி பணியிடங்களை இந்த ஊழியர்களை கொண்டு நிரப்ப வேண்டும். இந்த நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி பாரத பிரதமர் புதுச்சேரிக்கு வருகை தரும் நாளில் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் நாங்கள் அனைவரும் கருப்பு நிற ஆடை அணிந்து எங்களது பலத்த எதிர்ப்பை பதிவு செய்வோம் என்றார். புதுவை பரதாலயா சார்பில் பரதநாட்டிய அரங்கேற்றம் புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. புதுவை பரதாலயா சார்பில் ஆண்டுதோறும் அரங்கேற்றம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி பரதாலயாவில் நாட்டியம் பயின்ற வெங்கடாச்சலம் மற்றும் மணிமொழி தம்பதியினரின் மகள் கவிதாவின் அரங்கேற்ற நிகழ்ச்சி புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு பரதாலயா நாட்டிய பள்ளியின் நிறுவனர் கலைமாமணி அபயங்கரம் கிருஷ்ணன் மற்றும் இயக்குனர் பிரீதா பிரபுதாஸ் தலைமை தாங்கினார்கள். இதில் மாணவி கவிதா சிறப்பாக பரதநாட்டியம் ஆடி பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். மேலும் விழாவில் சிறப்பு விருந்தினராக பாரதியார் பல்கலைக்கூட ஓய்வு பெற்ற நடனத்துறை ஹெச்ஓடி கலைமாமணி லூர்து சாந்தி மற்றும் சென்னை பரதநாட்டியம் கலாஷேத்ரா துணை பேராசிரியர் கலைமாமணி சூரிய நாராயணமூர்த்தி, புதுவை பல்கலைக்கழக நடனத்துறை தலைவர் கலைமாமணி விசித்ரா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவி கவிதாவின் நடன திறமையை பாராட்டி பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தினார்கள். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அரங்கேற்றம் கண்ட மாணவி கவிதாவின் நடன திறமைகளை கண்டு ஆச்சரியமடைந்ததோடு மாணவியை வெகுவாக பாராட்டினார்கள். மேலும் பரதாலயா நாட்டிய பள்ளியின் நிறுவனர் கலைமாமணி அபயங்கரம் கிருஷ்ணன் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்களை பரதநாட்டியத்தில் சிறந்து விளங்க பல்வேறு புதிய முயற்சிகளோடு மாணவர்களுக்கு பரதநாட்டியத்தை கற்பித்து உலகம் முழுவதும் பரதக்கலையை கொண்டு சேர்த்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம்.
வாருங்கள், எல்டிபிஎஸ் பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
மத்திய பாஜக அரசை கண்டித்து புதுச்சேரியில் அகில இந்திய கிறிஸ்தவ முன்னேற்ற கழகம் சார்பாக சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் துணை போவதாக பாஜக அரசு மீது அகில இந்திய கிறிஸ்தவ முன்னேற்ற கழகம் குற்றம் சாட்டி புதுச்சேரி சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள், கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் congress சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் மற்றும் congress கட்சியை சேர்ந்த மாநில நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன உரையாற்றினர். வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளன எழுபத்தி நான்காம் ஆண்டு விழா வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளனம் புதுச்சேரி கிளை சார்பில் தெய்வநாயகம் பிள்ளை தோட்டம், திருவள்ளுவர் நகர், முத்தையால்பேட்டையில் அமைந்துள்ள வருமான வரித்துறை இணை ஆணையர் அலுவலக வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் முதன்மை விருந்தினராக வருகை தந்த வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளனத்தின் முன்னாள் புதுச்சேரி சரக செயலாளர் கோவிந்தன் வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளனத்தின் கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். இவ்விழாவிற்கு தற்போதைய சரக செயலாளர் தயாநிதி தலைமை தாங்கினார். கிளை தலைவர் அரவிந்தநாதன் முன்னிலை வகித்தார். மேலும் இவ்விழாவில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சங்கத்தின் தலைமை அலுவலக பொறுப்பாளர் செங்குட்டுவன், அதிகாரிகள் சங்க செயலாளர் கணேசன், தலைவர் தோழர் சந்தோஷ்குமார் மற்றும் வருமான வரித்துறை அதிகாரிகளின் சங்கம் மற்றும் வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளனத்தை சேர்ந்த தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இவ்விழாவில் சங்கத்தின் வளர்ச்சி, ஒற்றுமை மற்றும் உரிமைகள் குறித்து உரைகள் நிகழ்த்தப்பட்ட சங்கத்தை போற்றி வாழ்த்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. நன்றி உரையை கிளை செயலாளர் மற்றும் பொருளாளர் தோழர் பிரின்ஸ் அபிஷேக் அவர்கள் வழங்கினார். வீராம்பட்டினம் செங்கழனி ரமன் ஆலயத்திற்கு திருப்பணி நன்கொடையாக சுமார் அறுபதாயிரம் ரூபாயை நன்கொடையாக வழங்கிய அரியாங்குப்பம் கொம்யூனியன் முன்னாள் சேர்மன் ஆனந்தன். புதுவை மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ செங்கழனி ரமன் ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் வருகின்ற பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் ஆலய அறங்காவல் குழுவினரால் பல்வேறு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் செங்கழனி அம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் மகா கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அரியாங்குப்பம் கொம்யூனியன் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து ஆலய நிர்வாகிகளிடம் திருப்பணிக்காக தமது சொந்த நிதியில் இருந்து அறுபதாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை ஆலய நிர்வாக அதிகாரி சுரேஷ் மற்றும் திருப்பணிக்குழு தலைவர் மகாலிங்கம் என்கிற காத்தவராயன் மற்றும் திருப்பணிக்குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் வழங்கினார். இதில் சிவலிங்கம், முருகன், முகிலன், எழிலன், பேட்ரி பாபு, டைசன், பாபு, சக்திவேல் மற்றும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் பஞ்சாயத்து தலைவர்கள், ஊர் பெரியவர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
Puducherry Bharatiya Janata கட்சி உழவர்கரை கதிர்காமம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் மாநில ஊடகத் தலைவர் நாகேஸ்வரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இக்கூட்டம் தொகுதி தலைவர் தினேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள், பூத் தலைவர்கள் மற்றும் கதிர்காமம் தொகுதியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன், உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன், தேர்தல் ஒருங்கிணைப்பாளர் உமாபதி, மாநில செயற்குழு உறுப்பினர் முருகன், தொகுதி பொறுப்பாளர் சந்துரு, மாவட்ட துணைத் தலைவர் ஜெகதீசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் தொகுதி பொதுச் செயலாளர்கள் annamalai, அருணன், பிரபு உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளும் கூட்டத்தில் பங்கேற்றனர். கூட்டத்தில் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து கிளைகளிலும் மக்கள் சந்திப்பு, தெருமுனை பிரச்சாரம் மேற்கொள்வது, மத்திய மற்றும் மாநில அரசின் திட்டங்களால் பயன்பெற்ற பயனாளர்களை நேரடியாக சந்தித்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு திரட்டுவது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
லாரி உரிமையாளர் வீட்டில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகை பணம் திருட்டு, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. தனியார் மதுபான கடையில் கலால் துறையினர் திடீர் ஆய்வு. காதலர் தினத்தை ஒட்டி சிறப்பு சலுகை அறிவித்த நிலையில் நடவடிக்கை. சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற வாரிசுதாரர்கள் கைது, போலீசாருடன் தள்ளுமுள்ளு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.